சென்னையில் சக்தி மசாலா நிறுவனத்தின் சுயசக்தி விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், சின்னக்குயில் சித்ரா, நடிகை அம்பிகா உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விருதை பெற்ற தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உணர்ச்சி பொங்க பேசினார்.
சக்தி மசாலா அப்படின்ற ஒரு மசாலா நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு உலகம் முழுவதும் சக்தி மசாலா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். நான் கேப்டன் கூட அமெரிக்காவுக்கு சென்று இருந்தபோது நம்ம நாட்டு உணவை நாம் சாப்பிடணும் அப்படின்னா அங்கே இருக்கிற ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் போகும்போது சக்தி மசாலா தான் எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும்போது நான் அங்கே இருந்தாலும் உங்களை நினைத்து கொண்டேன். ஒரு ஒரு முறையும் நான் டிவியில் பார்க்கும்போது இன்னைக்கு தான் அவங்கள நான் நேராக பார்க்குறேன். ஆனாலும் என் மனதை மிகவும் அந்த ஹேண்டிகேப்ஸ்க்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு விஷயம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, என் கணவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது நடிகராக இருந்த காலத்திலிருந்து தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் பல்வேறு விதமான உபகரணங்களை தொடர்ந்து வழங்கி அதில் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் அவர்கள். அதுக்கடுத்து அந்த மாதிரி ஒரு விஷுவல்ஸ் நான் வந்து சக்தி மசாலாவுடைய அந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறப்போ உண்மையிலேயே நான் வந்து மன மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த தருணம். நான் ஆக்சுவலி இப்போ வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கேன். ஹேமச்சந்திரனுக்கு அது தெரியும். ஆகஸ்ட் 3லேருந்து 23 வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க வரப்போகின்ற தேர்தலுக்காக எங்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து சென்று கொண்டிருக்கிறேன். அதை பிரேக் பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கே நான் வந்திருக்கிறேன். அதுதான் உண்மை. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த விருதை நான் ஏன் இப்போ எடுத்தோடனே மேலே காமிச்சேன்னா, கேப்டன் மறைவுக்கு பிறகு கிடைக்கின்ற எந்த விருதாக இருந்தாலும், பத்மபூஷன் கேப்டனுக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சைமா அவார்டு கொடுத்தாங்க, பல்வேறு விருதுகள் கிடைத்தாலும் அந்த நொடியே அந்த விருதை என் கணவருக்கு கேப்டனுக்கு நான் சமர்ப்பித்து விடுகிறேன். அவர் என்னை விட்டு எங்கேயும் போல என் கூட தெய்வமாக தான் இருக்காருன்றதுல நான் உறுதியாக இருக்கேன். நான் படிக்கும் காலத்தில் நான் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் நேஷ்னல் லெவல் பிளேயராக இருந்தேன். அதை தான் ஃபர்ஸ்ட் விஷுவல்லே நீங்கள் பார்த்தீங்க. டிஸ்கஸ் த்ரோவில் ஜாவ்லின், ஷாட்புட் போன்ற பல்வேறு விளையாட்டு துறையில நேஷனல் லெவல்ல நானும் என் சகோதரியும் பல விருதுகளை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு எதிர்கட்சியையும் எதிராளிகளையும் சவால்களை சந்தித்து முன்னேற முடியும் என்றால் அதை நாங்கள் பயின்ற இடம் அந்த விளையாட்டுத்துறை. அந்த களத்தில் நாங்கள் கண்டதுதான் இன்னைக்கு தேர்தல் களத்திலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம். அந்த தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது கல்வியும் விளையாட்டுத்துறையும் அப்படின்றதுல இந்த நேரத்துல நான் பெருமையோடு சொல்றேன். எனவே பெண்களாகிய நீங்கள் அனைவருமே வெறும் கல்வி குடும்பம் மட்டும் இல்லாம எல்லாரும் ஒவ்வொரு துறையில இப்ப அம்மா எப்படி சாதிச்சிருக்காங்களோ அது மாதிரி இங்க சித்ரா அம்மா இருக்காங்க, அர்ச்சனா இருக்காங்க, இப்போ சுஹாசினி அண்ட் அம்பிகா இப்ப பேசிட்டு போனாங்க. அவங்க கேப்டனோட ஹீரோயின்ஸா ஆக்ட் பண்ணவங்க தான். அதனால இங்க இன்னும் நிறைய அவார்ட்ஸ் வாங்குற லேடிஸ் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய கணவர் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த மாதிரி விமன் என்டர்பிரினர்ஸுக்கு எல்லாருக்கும் அவார்டு கொடுத்து அவங்கள கௌரவிக்கிற இந்த மேடையில் எனக்கும் இந்த விருது கொடுத்ததில் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் வந்து ஒரு ஸ்ட்ராங் உமன் எல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயுமே நான் போக முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ எப்போவுமே எனக்கு பக்கபலமாக இருந்த என்னோட கணவர், என்னோட குடும்பம், மேனன் சார் கூட ரொம்ப வருஷமாக என்னோடவே இருந்து இவங்களோட சப்போர்ட்னால தான் நான் இன்னும் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் பாடிட்டு இருக்கேன். டெஃபினெட்லி என்னோட உழைப்பு இருக்குது. நான் எப்போவுமே கொஞ்சம் ஒர்க்கஹாலிக்குன்னே சொல்லலாம். எனக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்டு, ஹாலிடே அதெல்லாம் ஒரு 3 நாளைக்கு மேலே வீட்டில் சும்மா இருந்தாலும் எனக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கும். எனக்கு வேலை செய்யணும் எப்போவுமே. அது எனக்கு ஒரு அதில் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எனக்கு பிடிச்ச துறையில் நான் இருக்கேங்கிறது தான். அதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய வரமாக நினைக்கிறேன்.
சந்தோஷமான தருணம் தான். அதுவும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம மேலே நிஜமான பாசம் வச்சுருக்கவங்க கிட்ட இருந்து ஒரு அவார்டு வாங்கும்போது என்ன சொல்லுது, பொங்கலில் மறுபடியும் நெய்யும் சர்க்கரையும் போட்ட மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஸ்வீட், அது டபுள் ஸ்வீட்டாக மாறிடும். நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா, நமக்கு தேவையான டென்ஷன்ஸ் லைஃப்பில் இருந்தாலும் மற்றவங்க இதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும். ஃபீல் ஆகும்போது அது வெளிப்படையாக சொல்கிறதுல நான் தயங்க மாட்டேன், வெக்கப்படவும் மாட்டேன். பட் இருந்தாலும் எனிவே இந்த தருணம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த அவார்டு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதுலேயும் ஹாசினி கிட்டேருந்து அவார்டு வாங்குனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஃபேவரேட் கேப்டனோட ஒய்ஃப் முன்னால் அது வாங்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.